வணக்கம் மக்களே. நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு பனை மரத்தில் இந்த கதண்டு வந்து ரொம்ப நாளாக கூடு கட்டி இருந்துச்சு. அது எப்படின்னா சேஃப்டியாக கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர்மேன்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து பார்த்துட்டு இந்த பனை மரத்தையே ஃபுல்லாக கொளுத்திடுவோம்ப்பா, அப்போ தான் ஃபுல்லாக கிளியர் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா இந்த இதுக்கு இவ்வளோ பில்டப்பான்னு கேட்காதீங்க. நான் காமிக்கிறேன் அந்த கதண்டு வண்டும் அதனோட கூடியும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா அந்த கதண்டு வண்டு ஒரு 5-6 வண்டு ஒரு மனுஷனை கடிச்சிச்சின்னா அந்த மனுஷன் வந்து சீரியஸான நிலைமைக்கே போயிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லு. அதனால் இந்த மாதிரி வண்டுங்களையோ இது மாதிரி கூடையோ நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி போயிட்டு ஃபயர்மேன்ஸ்க்கோ இல்லைனா இதை அழிக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஆகியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஃபயர்மேன்ஸ் வந்து நம்ம ரொம்ப பாராட்டி ஆகணும். ஏன்னா நம்ம கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. வந்தது இல்லாமல் ப்ராப்பராக கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம பாராட்டி ஆகணும் அவங்கள. நான் காமிக்கிறேன் அந்த வண்டோட கூடு வந்து எரிஞ்சு தான் நான் காமிக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த கூடு. அது ரெட் கலரில் தெரியுதுங்களா? அதுதான் அந்த கூடு எரிஞ்சிட்ருக்கு நல்லாவே. ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சான்னு தெரில, ஏன்னா நாளைக்கு காலைல பார்த்தா தான் தெரியும். பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுற மக்கள்.